ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூரில் தான் வந்துட்டு பிரபலமான கார்மெண்ட்ஸ் அண்டு ஸ்பின்னிங் நிறுவனத்திற்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள், ஆண்கள் பெண்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க, ஓவர்லாக் கேட்டிருக்காங்க, பேட்லாக் கேட்டிருக்காங்க, சிங்கர் டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க, செக்கிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, பேக்கிங்க்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் ஒர்க்குக்குமே வாண்டட் இருக்குது. டெலிகாலர் கேட்டிருக்காங்க, சூப்பர்வைசருமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதிக அளவில் வந்துட்டு ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஸோ மேல்மே அப்ளை பண்ணலாம். ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தங்குமிடம், உணவு இலவசம். ஓகேவா? So food and accommodation provide பண்ணுறதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதி. ஸோ நம்ம அவங்க வந்து அக்கமடேஷன் கொடுக்குறாங்க, நம்ம எங்கே தங்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் உங்களோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணணும், இல்லை ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும் அப்படின்னா அதுக்குமே உங்கள் அவங்க வந்துட்டு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? சேல்ரி வந்து எனக்கு வீக்லியாக வேணும் இல்லை மந்த்லியாக வேணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரெண்டு விதமாகவும் நீங்கள் சேலரியை வந்துட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு சேலரியை இன்க்ரீஸ் பண்ணியுமே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Eight nine two five nine seven five zero four nine, eight nine two five nine seven five zero four eight இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.